வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, வாழ்க்கையில் பல கஷ்டங்களோடு போராடி கொண்டு இருக்கிறாய். தொழில் முன்னேற்ற வேண்டும். தொழிலானது எப்பொழுதும் செழிப்போடு இருக்க வேண்டும். தொழில் நிச்சயமாக கை கொடுக்க வேண்டும். காலம் முழுவதும் நிச்சயமாக தொழில் நம்மோடு இருந்து நமக்கு அனைத்து செல்வ வளங்களையும் தர வேண்டும் என்று நினைக்கிறாய். நீ நினைத்தது அப்படியே ஆகட்டும். உன் வாழ்க்கையில் நீ நினைத்த அனைத்து காரியங்களும் சுபத்துவமாக உனக்கு அப்படியே கிடைக்கட்டும். ஏதேதோ பிரச்சனைகளோடு நீ வாழ்கிறாய். ஆனால் இனிமேல் உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தோடு மட்டும்தான் இருப்பாய். எப்படி அம்மா இதெல்லாம் சொல்கிறீர்கள் என்றால், உன் தலையெழுத்தையே நிர்ணயித்தவள்தான் இந்த வாராகி. நிச்சயமாக நீ இப்பொழுது பட்டுக்கொண்டு இருக்கும் கஷ்டம், உன் தொழிலை முன்னேற்ற வேண்டும் முன்னேற்ற வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கும் அனைத்து விஷயத்திலும் நீ நிச்சயமாக முன்னுக்கு வருவாய். உன்னுடைய தொழில், உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக அடுத்தடுத்த கட்டத்தில் முன்னேற ஆரம்பிக்கும். எத்தனையோ விஷயத்தை எல்லாம் பார்த்து விட்டாய். இனிமேல் பார்ப்பது என்ன? உனக்கு என்ன புதிதான விஷயமா? இதற்கு மேல் தவறாக எந்த ஒரு விஷயமும் நடக்காமல் இன்பமான விஷயங்கள் மட்டும் நடக்கும்படி நான் அனைத்து விஷயங்களையும் செய்கிறேன். 1000 பேர் 1000 விதமாக உன்னுடைய மனதுகளை போட்டு குழப்பலாம். ஆனால் எந்த ஒரு விஷயத்திலும் நீ உன்னுடைய மனதை போட்டு குழப்பிக்கொள்ளாமல், எனக்கு வாராகி அம்மா இருக்கிறாள், எனக்கு எல்லா விஷயத்தையும் செய்வாள், எனக்கு தேவையான பொன் பொருள் அனைத்தையும் அவள் தருவாள், எனக்கு எல்லா நிமிஷத்திலும் அவள் பாதுகாப்பாக இருப்பாள் என்ற நம்பிக்கை மட்டும் எனக்கு நீ எப்பொழுதும் கொடுத்தால் போதும். என்னை நீ நம்பினால் மட்டும் போதும். பாசத்திற்காகவும் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய பாசத்திற்காகவும் அதே நேரத்தில் பணத்திற்காகவும் நிறைய ஏக்கங்களோடு இருக்கிறாய். நிச்சயமாக தங்கமே, உனக்கென்று ஒரு உறவு, உன்னுடைய வாழ்க்கையில் என்று ஒரு உறவை நிச்சயமாக நான் உன்னிடம் வந்து சேர்ப்பேன். நீ எத்தனையோ நண்பர்களிடம் பழகி இருக்கிறாய். ஆனால் எந்த ஒரு நண்பரும் உனக்கு சாதகமாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்தது கிடையாது. அவனவன் சுயநலவாதி. சுயநலமாக உன்னிடம் பழகிவிட்டு கடைசியில் உன்னை ஏமாற்றிவிட்டு போனது மட்டும்தான் மிச்சம். அது மட்டுமல்லாமல் சாதாரணமாக ஒரு நபரிடம் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கும் விஷயத்தை சொன்னால் கூட கடைசியில் என்ன தெரியுமா, அது வெளியில் போய் 4 பேருக்கு மத்தியில் நின்று உன் குடும்பத்தில் இப்படி நடந்ததாமே, உன் குடும்பத்தில் அப்படி நடந்ததாமே என்று சொல்லி சிரிக்கும் அளவுக்குத்தான் எல்லோரும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஆறுதலுக்காக தேடும் ஒவ்வொரு விஷயத்தையும் வைத்து பேசி உன் மனதை கஷ்டப்படுத்தி இருக்கிறார்கள். அனைவரையும் பற்றி எனக்கு தெரியும். நீ யாரிடம் என்ன சொல்வாய், யார் என்ன செய்தார்கள், எல்லா விஷயத்தையும் நான் அறிவேன். இந்த வாராகிக்கு எதுவுமே தெரியாமல் அல்ல, எல்லாமே தெரியும். சகல ஐஸ்வர்யங்களும் சகல செல்வமும் எப்பொழுதெல்லாம் தர வேண்டும், எப்பொழுது எந்த விஷயத்தை தர வேண்டும் என்பது எனக்கு தெரியும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதும் எனக்கு தெரியும். அதனால் நீ எந்த ஒரு நிலையிலும் நினைத்து கவலையே படாதே. உனக்கு ஒரு விஷயத்தை சொல்லவா? அந்த விஷயத்தை நீ போய் நிச்சயமாக செய். ஏன் தெரியுமா? அந்த விஷயத்தை போய் நீ செய் என்று சொல்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் தடைப்பட்டு கொண்டு இருக்கும் காரியம் உனக்கு நிச்சயமாக முன்னுக்குத்தான் வரும். என்ன தெரியுமா தங்கமே? செவ்வாய்க்கிழமை தோறுமே நான் சொல்லும் இடத்திற்கு போயிட்டு வா. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் செல்வ செழிப்புகளும் அது மட்டும் அல்லாமல் திருப்தியான உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் இருக்க வேண்டிய நேரத்தில் நீங்கள் ஏன் இப்பொழுது நம்பிக்கையே இல்லாமல் இருக்கிறீர்கள்? உன்னுடைய வாழ்க்கையில் எதை நான் சொல்கிறேனோ அதை நீ செய், நிச்சயம் உனக்கு முன்னேற்றம் கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் தடைப்பட்டு கொண்டு இருக்கும் காலத்தில் நீ போய் செவ்வாய்க்கிழமை அந்த என்னுடைய பிள்ளையாக இருக்கும் முருகனை போய் சந்தித்து வா. செவ்வாய்க்கிழமை, அதாவது 3 வாரம் இல்லை என்றால் 9 வாரம் என்ற விஷயத்தில் அதை நீ செய்து கொண்டு வரும் பொழுது உன் வாழ்க்கையில் இருக்கும் கடன் பிரச்சனைகள் நீங்கும். அதே சமயம் உனக்கு வீடு வேண்டும் என்றால் வீடும் கிடைக்கும். அதற்கு ஒரே வழி நீ அங்கு போய் முருகனை சந்தித்து வருவதுதான். தங்கமான பிள்ளையே, வாழ்க்கையில் நீ எந்த அளவு நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதை விட நான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ஏன் தெரியுமா? என்னுடைய பிள்ளை என்றால் எனக்கு அவ்வளவு இஷ்டம். உனக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். எனக்கு பிள்ளைகளாக பிள்ளையார் முருகனைப் போலவே இங்கு இருக்கும் அனைவருமே எனக்கு பிள்ளைகள் தான். நான் தானே உங்களை இந்த பூமிக்கு அனுப்பினேன். அப்படி இருக்கும் பொழுது நான் தானே உங்களுக்கு முதலில் உங்களுக்கு தாய், நீங்கள் தானே எனக்கு பிள்ளைகள். இங்கு இருக்கும் அனைவருமே என்னுடைய பிள்ளைகள் தான். நீங்களாக எதையாவது நினைத்து கொள்ளாதீர்கள். சந்தோஷங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கட்டும். தேவையில்லாத உன்னுடைய வாழ்க்கையில் நான் எவ்வளவு தூரம் உனக்கு உண்மையோடு இருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொண்டாயா என் தங்கமே? உன்னுடைய வாழ்வில் நீ நிச்சயமாக ஒரு உயரத்திற்கு நீ சென்று உன்னுடைய வாழ்க்கையில் நம்பிக்கையோடு நிச்சயமாக நீ செய்யும் காரியத்தில் நான் உன்னை முன்னுக்கு கொண்டு வருவேன் அம்மா. கவலையே வேண்டாம். நம்பிக்கைகள் உன் வாழ்க்கையில் உண்டாகட்டும். சகல ஐஸ்வர்யங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உண்டாகட்டும். எந்த காரியத்தை நீ எடுத்தாலும் நிச்சயமாக அந்த காரியத்தில் நீ வெற்றி பெறுவாய் என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்கிறேன். என் தங்க பிள்ளையே, உன்னை நான் அம்மா அம்மா என்று அழைக்கும் பொழுது உனக்கு சந்தோஷமாக இருக்கிறதா? நிச்சயமாக நீ என்னுடைய பிள்ளை. வாழ்வில் நீ மிகப்பெரிய அளவில் முன்னேறுவது எந்த மாற்றமும் கிடையாது. நிறைய பேர் சொல்லலாம், நீ வாழ்க்கையில் இப்படி இருப்பாய், அப்படி இருப்பாய் என்று எப்படி வேண்டுமானாலும் வார்த்தைகளை சொல்லலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நான் எல்லாமாகவும் இருக்கிறேன், சகலமாகவும் இருக்கிறேன். எல்லா ஐஸ்வர்யத்தையும் கொடுப்பேன். நம்பிக்கையோடு இருங்கள். நான் எந்த ஒரு இடத்திலும் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை நான் கஷ்டப்படுத்த மாட்டேன். சந்தோஷம்தான் படுத்துவேனே தவிர சீக்கிரத்தில் எல்லாவற்றையும் நான் சீக்கிரத்தில் நல்லபடியாக மாற்றி உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலும் உங்களை முன்னுக்கு கொண்டு வருகிறேன். என் தங்கமே, நம்புங்கள், எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். சகல ஐஸ்வர்யங்களும் உங்கள் வாழ்க்கையில் கிடைத்திட, உங்களுக்கு வீடு மனை அனைத்துமே உங்களுடைய வாழ்க்கையில் கிடைத்திட, உங்களுக்கு தேவைப்படும் அனைத்து விஷயத்திலும் நான் உங்களுடைய வாழ்க்கையில் தந்திட, எல்லாமாகவும் உனக்கு நான் இருந்து வாழ வைப்பேன். நம்புங்கள், நல்லது நடக்கட்டும். ஒவ்வொரு விஷயங்களாக நடக்கட்டும். தாமதமாகாமல் எல்லா விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து நானே சேர்க்கிறேன். அழ வேண்டாம், தைரியத்தோடு இருந்தால் எல்லாம் நடக்கும். யார் வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் உன்னை சொல்லலாம். உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து பயப்பட வேண்டியது இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமாக நான் இருப்பேன். சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.